வணக்கம் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை சாரலின் மலை அடிவாரத்தில் வீற்றிருக்கும் அன்னை வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். மேட்டுப்பாளையத்திலேருந்து தேக்கம்பட்டி செல்லும் சாலையில் சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நெல்லித்துறை அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் காடுகள் நிறைந்த பகுதியில் தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து வருகிறாள் தேக்கம்பட்டி வன பத்ரகாளி அம்மன். இந்த கோயிலோட தல புராணம்னு பார்த்தோம் அப்படின்னா, முன்னொரு காலத்தில் ஈசன் கிட்ட இருந்து பல்வேறு வரங்களை பெற்ற தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி வந்தான் மகிஷாசுரன். இவனை அழிப்பதற்காக அம்பாள் சிவபெருமானை நினைத்து தியானம் செய்து பூஜித்தாள். பின்னர் அந்த அசுரனை அழித்தாள். பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து தியானம் செய்த இடத்தில் அமைந்திருக்கிறது பத்ரகாளி அம்மன் கோவில். வனப்பகுதிக்குள் இருப்பதால் வன பத்ரகாளி அம்மன் என்று பெயர் வந்தது. இந்த ஆலயம் ஆரவல்லி சூரவல்லி கதையோடு தொடர்புடையதாக கூறப்படுகிறது. ஆண் வாடையே அறியாமல் வாழ்ந்தவர்கள் ஆரவல்லி சூரவல்லி ஆகியோர். இவர்கள் இருவரும் மந்திரம் சூனியம் ஆகியவற்றால் மக்களை தங்களின் வசப்படுத்தி அவர்களை துன்புறுத்தி கொடிய ஆட்சி செய்தனர். இந்த இருவரையும் அடக்குவதற்காக பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமன் சென்றான். ஆனால் ஆரவல்லி சூரவல்லியிடம் அவன் அகப்பட்டு போனான். பின்னர் அவனை கிருஷ்ணன் காப்பாற்றினார். பின்னர் பாண்டவர்களின் உறவினனான அல்லிமுத்து என்பவனை அந்த இரு சூனியக்காரிகளையும் அடக்க அனுப்பி வைத்தனர். அவன் இத்தல வனபத்ரகாளியம்மனை வழிபட்டு அந்த சூனியக்காரிகளின் கொட்டத்தை அடக்கினான் என்று கூறப்படுகிறது. கோவிலின் சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆலயத்தின் அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாள். புதியதாக வாகனம் வாங்கும் இப்பகுதி மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து பூஜை செய்த பின்னரே அதனை பயன்படுத்துகின்றனர். இந்த வழியாக செல்லும் பலரும் வனபத்ரகாளியம்மன் கோயில் முன்பாக நின்று அன்னையை வணங்கிய பிறகே புறப்பட்டு செல்வார்கள். பாகாசுரன், பீமன் ஆகியோர் இக்கோவிலின் காவல் தெய்வங்களாக உள்ளனர். இவர்களுக்கு இடையில் குந்தி தேவி ஒரு குழந்தையுடன் அமர்ந்திருக்கும் சிலை ஒன்றும் உள்ளது.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா புதியதாக தொழில் தொடங்கும் நபர்கள், இல்லத்தில் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களை நடத்தலாமா என்று கேட்க வரும் நபர்கள் சுவாமி முன்பாக பூ போட்டு பார்க்கும் வழக்கம் இங்கே இருக்கிறது. சிவப்பு, வெள்ளை ஆகிய நிறத்திலான பூக்களை தனித்தனி பொட்டலங்களில் போட்டு அவற்றை அம்பாளின் காலடியில் வைத்து ஏதாவது ஒன்றை எடுத்து பார்ப்பார்கள். நம் மனதில் எந்த பூவை நினைக்கிறோமோ அந்த பூ வந்துவிட்டால் அம்பாள் உத்தரவு தந்து விட்டதாக ஐதீகம். இது இக்கோவிலில் இருக்கும் மிக சிறப்பான பழக்க வழக்கமாகவும் காலங்காலமாக கடைபிடித்து வரும் வழக்கமாகவும் இருக்கிறது. கோவிலின் தலமரமாக துரத்தி மரம் உள்ளது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இந்த மரக்கிளையின் நுனியில் கல்லை வைத்து தொட்டில் கட்டி விடுகின்றனர். குண்டம் இறங்கல் என்னும் தீ மிதிக்கும் திருவிழாவும் வனபத்ரகாளியம்மன் கோவிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். செய்வினை, பில்லி சூனியம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலுக்கு ஒருமுறை வந்து அம்மனை மனமுருக வேண்டிக் கொண்டால் அத்தகைய கோளாறுகள் நீங்குமாம். வேண்டிய காரியம் நன்றாக முடிந்தால் பெண்கள் தாலியை உண்டியலில் போடும் வழக்கமும் உள்ளது. தங்கம், வெள்ளி, பணம் ஆகியவற்றை நேர்த்தி கடன்களாக வழங்குவது வழக்கமாக உள்ளது. தவிர கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்குகிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியவுடன் எலுமிச்சம்பழம் மாலை சாற்றுவது அம்மனுக்கு விசேஷம். சித்திரை முதல் நாளில் மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் ஆலயத்தை தரிசித்தோம். மீண்டும் அடுத்த ஆலயத்தில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.